Kamalhaasan அவர்கள் ஒரு பலத்த கைத்தட்டலோடு.
முதற்கண் உங்கள் அன்பிற்கு வணக்கம். இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர், இன்னொரு முக்கியமான நாயகன் இயக்குனர் சாலமன் அவர்கள். இந்த விழாவின் நாயகி நான் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாரும் அக்கா, அம்மா, தியாகு சார்லாம் வந்து அக்கான்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அடுத்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து சரளா பாப்பாவை ரொம்ப நாளாக எனக்கு தெரியும், அப்படி தான் சொல்லணும். இதில் பாப்பான்னதும் எனக்கு ஞாபகம் வர்ற இன்னொரு நல்ல நடிகை, எதிர்காலத்தில் நல்ல நடிகையாக வருவார். எப்படி பாக்யராஜ் அவர்கள் சரளா பாப்பாவை பார்த்து சொன்னாரோ அது மாதிரி நான் இந்த நிலாங்கிற இப்போ எப்படி கூச்சம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்களோ இதே மாதிரி இந்த கேமரா ஓடும்போது சிரிக்கிறவங்களுக்கு சிரிக்க வராது, அழுகிறவங்களுக்கு அழுக வராது, மூச்சு கூட விட முடியுமான்ற ஒரு சந்தேகம் வரும். அதெல்லாம் நான் பட்டிருக்கேன். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேங்கிறது சரளா பாப்பாவுக்கு புரியும். ஏன்னா நானும் பாப்பாவாக நடிச்சிருக்கேன், சொல்ல விட்டுருவாங்க. இதில் நிறையா பேர் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பாராட்ட வேண்டும் என் என்று எனக்கு தோன்றுகிறது. இங்கே வந்தவங்க இது என்னை பாராட்டி பேசினார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கு, பதினாறு வயதுல படத்துக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு நான் போகிற மலையாள கம்பெனி, நான் நடிக்கிற அந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிறவங்கள இப்படி ஒரு படம் எடுக்கிறாங்க சார்னு பிஆர்ஓ மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பேன். சில பேர் நல்ல வார்த்தை சொல்லுவாங்க, என்ன சார் அது அழகாக டிஸ்கோலாம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க, இது என்ன கோமணத்தை கட்டிட்டு இதை போய் காட்டிக்கிட்டு திரியிறீங்க நீங்கள், அசிங்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்லாம் கேட்டாங்க. ஒரு மாதிரி பதட்டமாகவும் சில பேர் சொல்லும் வார்த்தைகள் சந்தோஷமாகவும் எங்களுக்கு இருந்தது. இப்போ அதையெல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கு அந்த இது ஞாபகம் வந்தது. அதனால் பெரிய படங்களுக்கும் போகிறார், சின்ன படங்களுக்கும் போகிறார் அப்படிங்கிறது வந்து இந்த மேடையில் சொல்ல முடியாது, அங்கேருந்து பார்க்குறவங்க தான் முடிவு பண்ண முடியும். பதினாறு வயதுலங்கிற படம் எத்தனையோ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படத்தை இன்னைக்கு ஞாபகம் வச்சுட்டு பேசுகிறோம், அதான் பெரிய படம்.
இத்தனை கோடியில் எடுத்தோம், அது என்ன படம் பேரு அப்படிங்கிறோம் இல்லையா, அதான் சின்ன படம். ஸோ யாரும் சின்ன படம் பெரிய படம்னு தழல் வீரத்தில் கொஞ்சென்றும் முப்பென்றும் இல்லை. வைக்கிற காடு எங்க கொண்டு போய் வைக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. சரியான காடு பார்த்து, எங்க காடு அது, அது அங்க கொடைக்கானல் காட்டில் பார்த்து வச்சிருக்கீங்க. அது அது குஞ்சென்றும் முப்பென்றும் கிடையாது தழல் வீரத்தில். இதுல முக்கியமான கரு நல்ல கரு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நடிக்கக்கூடிய சின்ன சின்ன நம்மளுடைய, நான் படம் பார்த்துட்டேன் அதனால தைரியமாக பேசுகிறேன் நான். இதில் நம்மளுடைய அமைதி இருக்கிறது இல்லையா, அதுதான் பெரிய ஆபத்து. நான் என்னுடைய மேடைகளெல்லாம் பேசும்போதெல்லாம் சொல்கிறது, நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னா தொடர்ந்து தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். அதை சொல்லும் ஒரு படம், அதனால் எனக்கு பிடித்த படம். ஏன்னா ஞாபகப்படுத்துது, உங்களுக்கு கடமை இருக்கு. இன்னும் சொல்றேன், ரசிகர்களாக உங்களுக்கு இருக்கும் மாபெரும் கடமை, நல்லா இருக்கிற படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைன்னு தைரியமா சொல்லணும். எத்தனை கோடி செலவு இருந்தாலும் அதை பத்தி நீங்க பயப்படக்கூடாது. நான் ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இவர் உலக வெளிச்சம் தமிழ் சினிமாவில் பட வைத்தவர் தான் தம்பி பேசினாரு, கேட்க சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த வெளிச்சம் இங்க படணும்னா நீங்க வெளிச்சம் போட்டு காட்டணும் நல்ல படத்தை, நல்ல நடிகனை. நாங்கெல்லாம் சும்மா இல்லை. இப்ப கோவை சரளாவை பாராட்டுவது நிஜமாவே அந்த திறமை பழிச்சிட வேண்டும். நிலாவும் அப்படித்தான், இதுல வந்து தம்பி ராமாவே அப்படித்தான். அவங்கெல்லாம் எனக்கு சொல்லி காட்டணும், அது என் கடமை. ஏன்னா என்னை விட திறமையானவர்கள் எங்க இருந்தார்கள் என்று காணாமலே இறந்து போயிருக்கிறார்கள், எனக்கு தெரியும். திருவள்ளுவர் சாலையில் என் கூட விளையாடிட்டு இருந்தவங்க என்னை விட சிறப்பாக பல விஷயங்கள் நான் செய்த எல்லாவற்றையும் செய்தவர்கள் வாய்ப்பு கிடைக்காம போயிருக்காங்க. அதுக்கு யார் பொறுப்புன்னு யோசிச்சு பார்த்தோன்னா என் பொறாமை பொறுப்பாக இருந்திருக்குமோ அப்படின்னு நான் கண்ணாடியில் பார்ப்பேன். இல்லை, ரசனை வளர வேண்டும். அதனால தான் என்னுடைய வாழ்க்கையின் மெசேஜாக ரசனையை வளர்ப்பது என் கடமை என்று நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அது என்ன இவர் வளர்க்கறது என்ன, யார் வேணா வளர்க்கலாங்க. ஒரு விதை ஒரு செடி வளர்ந்துடும். அது பறந்து போற பறவைக்கு தெரியாது தாம் ஒரு காட்டை விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று. கடமை செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது அது. அந்த மாதிரியான ஒரு பறவை தான் நான். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு பிடிச்சவங்க நிறையா பேர் இருக்காங்க. தயாரிப்பாளரை தெரியும், அக்பர் அவர்களை தெரியும், ட்ரைடன் ரவி அவர்களை தெரியும். டைரக்டர் சொன்னார், தோளில் கை கையை குலுக்கி ஆரம்பித்தேன், தோளில் கை இருக்குன்னு. எப்பவுமே அது அங்கே இருக்கும். நல்ல படங்களை எடுங்கள், நான் கையை எடுக்க மாட்டேன்.
ஏன்னா என்னுடைய விமர்சனம் அந்த கை எப்போ தோல்ல இருந்து நகருதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, அப்போ படம் நல்லா எடுக்கலன்னு அர்த்தம். நீங்கள் தொடர்ந்து அதை செய்துட்டு இருக்கீங்க, அதனால நான் இதை தட்டி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க இவரை பார்த்துக்கு நடிக்க கற்றுக்குங்கன்னு, அதெல்லாம் கற்றுக்காதீங்க. இது வேறு கலை, இது பரிமாணம் எங்கேயோ ஒரு எரிமலை மாதிரி வெடிச்சு சிதறிட்டு இருக்கு. பெரும் திறமையாளர்கள்லாம் நான் டெய்லி அங்கே இப்போ அமெரிக்காக்கெல்லாம் போகும்போது பார்த்து வியந்துட்டு இருக்கேன். டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்து நான் கை தட்டிகிட்டு இருக்கேங்க. ஸோ நீங்கள் போகிற வழி கரெக்டு தான், நீங்கள் அப்படியே போயிட்டே இருங்க. நாங்கள்லாம் வந்து பாஸ்ட் எங்களால் நான் இது ஐயா சிவாஜி அவர்களிடம் இருந்து பேசின போது நான் சொன்னது இப்படி தலையை சாய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் இப்போ பார்த்துட்டு நல்லா சொன்னேன் அப்படின்னாரு. நாம் யாருமே அரங்கேறுவதில்லை, ஒத்திகை தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த தலைமுறை தான் அரங்கேறும். நம்மளுடைய ஒத்திகையெல்லாம் அவர்களுடையதாகட்டும். என்னால் செய்ய முடியாதது என்பது நிறைய இருக்கிறது, அதெல்லாம் உங்கள் சொத்து, அதை நீங்கள் எடுத்துக்கங்க. இது அவையடக்கம்லாம் இல்லை, நிஜம் தெரிந்ததனால் அறுபத்தி மூன்று வருடங்கள் இந்த cinema என்னை கட்டி தழுவிக்கொண்டு என்னை குழந்தையாக பார்த்து கொண்ட அந்த நன்றியுடன் சொல்லுகிறேன் நான். இன்னொரு விஷயம் சொல்லணும், இது கற்றுக்கிறதுங்கிறது வந்து எங்கே வேணால் கற்றுக்கலாம். சதி லீலாவதி படத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதில் எனக்கு அந்த கோவை மொழிக்கு வாத்தியார் வந்து சரளா. தசாவதாரம்னு ஒரு படம், அதுக்கு சாட்சி டைரக்டரே இங்கே இருக்கார். அதில் ஃப்ளெச்சருக்கு குரு வந்து என்னுடைய மகள் ஸ்ருதி. எப்படி பேசணும்னு இல்லை, மறுபடியும் டைரக்டர்கிட்ட சொல்லி ரீடேக் பண்ணுங்க, எங்கள் அப்பா சரியாக பேசலைன்னு சொல்லி மறுபடியும் பேச வச்சாங்க. பணிவுடன் அதை செய்தேன். கற்றுக்கும் போது அதே தான், தழல் வீரத்தில் கொஞ்சென்றும் முப்பென்றும் இல்லை. அதை புரிஞ்சிட்டவன் நான், அதனால் சொல்கிறேன். இங்கே எல்லாரும் பிரமாதமாக தேர்வு செய்து வச்சுருக்கீங்க. அஸ்வின் அவர்கள், அவருடைய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னு பிடிச்சதுனால தான் உங்கள் உங்களை டைரக்டர் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காரு. இது உங்களுக்கு பெரிய வாய்ப்பு. இதில் தம்பி ராமையாவுடைய விசில் எச்சல் இன்னும் காயலை எனக்கு. என்ன அது அவருக்கு தான் புரியும், உங்களுக்கு உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும். இதில் இவர் நடிக்க வச்சார்னாரு கருப்பையா ஐயா அவர்கள்.
அவர் வந்து கூட்டம், மைக்கு, லைட்டு இதுக்கெல்லாம் அஞ்சராளா அவர். அதில் அவர் ரொம்ப அசால்ட்டாக அடிப்பார். யாரை அடிக்கிறோங்கிற பயமே இல்லாமல் அடிப்பார். அதே மாதிரி தான் நாஞ்சிலாரும். அதை ரெண்டு பேரையும் போட்டிருக்காங்க இந்த படத்தில். நான் ரசித்து பார்த்தேன். ஏன்னா அந்த மேடைகளில் எப்படி பேசுகிறாங்கங்கிறத நாங்கள் வந்து இங்கேருந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு குறைவு. நாங்கள் இங்கே நின்றுட்டுருக்குறோம், அரசியல் மேடைகளை சொல்கிறேன். அதனால் இவங்க பேசும்போது ஓஹோ ஜாக்கிரதையாக பேசணுங்கிறதெல்லாம் இவங்களை பார்க்கும்போது, இந்த படத்தை பார்க்கும் பொழுது அதில் பாடமாக வருகிறது. கேமரா பண்ணியிருக்கிற டிஓபி அவர்கள், இதான் பதில், இதான் பாராட்டு. அது அதுவும் இது வார்த்தைகள்லாம் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு மேகமூட்டத்தில் நீங்கள் காட்டின உடனே அங்கே பின்னாடியிலேருந்து கைத்தட்டல் வந்தது. அது உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தான் முடிவு பண்ணணும் நல்ல படத்தை, பெரிய படத்தை. இங்கே இருக்கிற பலரும் என்னோட வேலை செய்தவர்கள். அவங்க எல்லாம் வெற்றியை, சிறப்பான வெற்றிகளை பார்த்தவர்கள். அதனால் அவங்களுக்கு தெரியும் நல்லது வரும்பொழுது என்ன உணர்வு இருக்குங்கிறது தெரியும். தெனாலி படம் எடுக்கும்போது, முடிக்கும்போது ஆரம்பத்தில் இருந்த பதட்டங்கள்லாம் முடியும் போது எப்படி அப்படியே மேகம் மாதிரி விலகியது என்பதெல்லாம் தெரியும். அதை வாங்கினவர் அங்கே கடைசி அமைதியாக நின்றுட்டு இருக்கிறார். இப்போ கூட சொல்லிகிட்டு இருந்தேன் நான், அதை எப்படியாவது வாங்கிடுங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். அன்னைக்கு மிகப்பெரிய விலையில் அதை கொடுத்து வாங்கினாங்க. இதெல்லாம் நடக்கும், இது செம்பிக்கும் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் இதில் ப்ரொடியூசரின் ப்ரொடியூசர் அக்பர் அவர்களுக்கு நான் அதை அவரை அப்படி தான் கூப்பிடுவேன். ஏன்னா அதில் பேர் போட்டிருக்கிற ப்ரொடியூசர் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. அவங்க அவருடைய அப்பா இவர் என்னுடைய சகோதரர். இவருக்கும் என் வாழ்த்துக்கள். ட்ரைடன்ட் ரவி அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள்.